Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய badam pisin ஃப்ரூட் மிக்சர் இது எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அடிக்கிற இந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு ஏதாவது குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஃப்ரூட் மிக்சர் எப்படி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது இந்த ட்ரிங்க் செய்கிறதுக்கு நான் என்னென்ன பொருட்கள் தேவைன்னு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் badam pisin எடுத்திருக்கேன். badam pisin வந்து ஒரு நாலு டு அஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு நம்ம இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் நமக்கு இந்த badam pisin கிடைக்கும். நம்ம வந்து நைட்டு போல் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது அஞ்சு டு ஆறு மணி நேரம் நல்லா ஊறணும். இப்போ இந்த அளவுக்கு ஊறி இருக்குது. அடுத்தது கொஞ்சம் முந்திரி பருப்பு நான் உடச்சி வச்சுருக்கேன். மூணு பேரிச்சப்பழம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வாழைப்பழம் நான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சப்ஜா சீட்ஸ் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் மாதுளை பழம் எடுத்திருக்கேன். ஸ்வீட்டுக்கு நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச நல்லா திக்கான பால் ஒரு மணி நேரம் நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஊற வச்ச சப்ஜா சீட்ஸ் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஊற வச்சுருந்த badam pisin வந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பழம் ரெண்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரூட்ஸ் சேர்க்குறது வந்து ஆப்ஷனலுங்க. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கட் பண்ணி வச்சுருந்த இந்த பேரிச்சை பழத்தை சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்டுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாதுளப்பழம் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்த ஃப்ரூட்ஸ் இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். ஈவன் நீங்கள் மாம்பழம் கூட கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா காய்ச்சி ஆற வச்சுருந்த ஜில்லுன்னு பால் சேர்த்துக்கலாம். நம்ம உடச்சி வச்சுருந்த பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதைகள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான உடல் குளிர்ச்சி தரக்கூடிய இந்த ஹெல்த் ட்ரிங்க்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட்டு வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.